ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கம் சார்பாக 03.01.2024 புதன்கிழமை அன்று மரவன்குளம் பகுதியில் உள்ள மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம் மற்றும் ஊறுகாய் ஆகியவை சுமார் 500 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திருமதி தனலட்சுமி, டாக்டர் வசந்தி, திரு அங்கண வெங்கடேஷ் குடும்பத்தினர்கள், திரு திருமலை ஸ்டோர்ஸ் குடும்பத்தினர்கள், திருமதி ராமலட்சுமி குடும்பத்தினர்கள் சார்பாக annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு செந்தில்குமரன் 8883231113 மற்றும் 8825723324. நன்றி, வணக்கம்.